ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன். யாருக்குள்ள ஸ்டோரி தெரியுமா? தாவீது அப்புறம் கோலியாத்தும். வாங்க இப்போ ஸ்டோரிக்குள்ள போகலாம். தாவீது வந்து ரொம்ப சொல்லிட்டு ஒரு அண்ணா வந்துட்டு இருந்தாங்க. அவங்க நல்லா மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பாங்க, நல்லா ப்ரே பண்ணுவாங்க. அவங்க ஒரு ஷெப்பர்ட் பாய். அவங்க கூட பிறந்தவங்க ஏழு பேர். அதில் மூணு பேர் வந்து சவுல் ராஜா அரண்மனையில் சோல்ஜர்ஸாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதில் வெளி இஸ்ரேல் நாட்டுக்கும் பெலிஸ்தர் நாட்டுக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் பெலிஸ்தர் நாட்டில் இருந்து ஒரு பெரிய அரக்கன் வந்து, அவன் பேர் வந்து கோலியாத். அவன் டென் ஃபீட் டாலாக இருந்தா, பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்தா. அவன் இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து அவங்க அங்கே இருக்க மக்கள்கிட்டலாம் வந்து யாராவது என் கூட ஃபைட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் தாவீதுன்னு தாவீது அந்த டைமு அவங்க அவன் பிரதர்ஸ்க்கு ஃபுட் கொடுக்குறக்கானே அப்போவே போனான். அவன் அந்த நியூஸ் கேட்ட உடனே தா அவன் ராஜா கிட்ட போய் நான் உன்னை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லும் போது ராஜா முதல் தவை யோசிச்சாங்க. அப்புறம் தாவீது வந்து என் கூட இருக்கவ பெரியவர் அப்படின்னு சொல்லும் போது தாவீது வந்து த அந்த ராஜா வந்து ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அவன் போகிற வழியில கல்லும் கவன்களும் எடுத்துட்டு போன உடனே அந்த தா தா கோலியாத் வந்து, நீ பார்க்கவே ரொம்ப சின்னதாக இருக்க, நீ என் கூட ஃபைட் பண்ண வர போறியா அப்படின்னு சொல்லும் போது மொத அப்புறம் கல்லை பார்த்துட்டு நீ என்ன, நீ கல்லோட வர, நான் என்ன நாயா அப்படின்னு சொல்லும் போது தாவீது சொன்னா, நான் ஆமாம் நான் சின்ன பையனா, ஆனால் என் கூட இருக்கவ பெரியவர் அப்படின்னு சொல்லும் போது கோலியாத் வந்து ரொம்ப கோவத்தில் கோவம் அடைஞ்சு வ கத்தியை வச்சு அவனை அழிக்கிறக்கானே ஓடி வந்து போ கத்தியை வச்சு எடுத்துகிட்டு போனான். அந்த டைமு டேவிட் வந்து அவன் கல்லை எடுத்து அப்படியே கவன்களை வச்சு அப்படியே தூக்கி வீசினான். அப்புறம் அது அவன் தலையில பட்டு நெத்தியில பட்டு அவன் செத்து அந்த இடத்துலயே செத்து போயிட்டான். இந்த ஸ்டோரி மூலமா உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? தாவீது வந்து ரொம்ப சின்ன பையன் தானே, கோலியாத் வந்து அவ பெரிய அரக்கன் தானே, அவனால எப்படி கில் பண்ண முடிஞ்சது? ஏசப்பா அவன் கூட இருந்தாங்க, அதனாலதான் அவனால கில் பண்ண முடிஞ்சுது. இதே இந்த மாதிரி சிசுவே அப்புறம் நீங்களும் இதே மாதிரி நடக்கும் போது, பேசும்போது, அழுகும் போது, ஃபீல் பண்ணும் போது, எல்லா டை எல்லா சுச்சுவேஷன் டைம்லேயும் ஏசப்பா கூட ப்ரே பண்ணணும். அப்போ ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. எப்போவுமே நீங்கள் ஹாப்பியாக இருப்பாங்க, ஹாப்பியாக்குவாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்குவாங்க எல்லா விஷயத்தையும்.
டன். நீங்கள் ஏசப்பா கூட எப்போவுமே ப்ரே பண்ணணும். அஹ் எப்போவுமே ஏசப்பா கூட ஸ்ப்ரே ஸ்பேஸ் பண்ணும், பேசிட்டே இருக்கணும். Okay done. Okay friends, இதே மாதிரியே எல்லா டைமும் ஏசப்பா உங்க கூட சக்ஸஸ் பண்ண வைக்குவாங்க.